ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் வீட்டிலேருந்தே செஞ்சிட்ருக்க ஒரு ஒர்க்கு. சும்மா போர் அடிக்குதுன்னு சொல்லி நான் செஞ்சிட்ருப்பேன். என்னோடய பாப்பா வந்து பால்வாடிக்கு போயிடுவாங்க. அந்த டைமில் எனக்கு போர் அடிக்குதுன்னு சொல்லி நான் வாங்கி செஞ்சிட்ருப்பேன். இது வந்து எப்படி செய்யணுன்னா, இதை வந்து மடக்கி சும்மா அந்த பீஸ் மட்டும் புட்டு புட்டு தனியாக போட்டுருணும். போட்டுட்டு இது ஒரு மூட்டை ஃபுல்லாக ஆனோடனே ஒரு கேஜிக்கு இது வந்து 5 ருபீஸ் தான் தருவாங்க. சும்மா போர் அடிக்கிற டைமில் செய்யலான்னு சொல்லி வாங்கியிருக்கேன் இப்போ தான். இது வந்து எங்கள் அம்மா பார்த்துட்டு இருந்தாங்க இந்த ஒர்க்கு. இப்போ எனக்கும் போர் அடிக்குது சொல்லி நானும் வாங்கி வச்சிட்ருக்கேன். நான் ஒர்க் தான் போயிட்டுருந்தேன். இப்போ பேபி பிறந்ததுலேருந்து போகிறது இல்லை. அவளுக்கும் 2 இயர்ஸ் ஆகிடுச்சு. நான் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படிச்சிருக்கேன். அக்கௌண்ட்ஸ் தான் பார்த்துட்ருந்தேன் ஒர்க்கு. சரி, அது இப்போதைக்கு போக முடியலன்னு சொல்லி சும்மா இருக்க டைமில் இதாச்சும் பண்ணலான்னு சொல்லி இது வாங்கி பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் சும்மா இருக்க டைமில் என்னென்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு சும்மா இருக்க பிடிக்கல, அதனால் நான் இந்த ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் என்னென்ன மாதிரி ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க? இந்த ஒர்க் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? ஏன்னா இது பிளாஸ்டிக் வேறு, அதனால் எனக்கு தெரியல. அதனால தான் நான் வீடியோ போட்டு சரி இந்த மாதிரி யாரெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு பார்க்கலாம், கமெண்ட்ஸில் என்ன சொல்கிறீங்களான்னு பார்க்கலான்ட்டு கேட்கலான்னு தான் பண்ணிகிட்ருந்தேன். இது வந்து ஒரு மூட்டை ஃபுல்லாக பண்ணி கொடுத்தோன்னா 5 ருபீஸ், அதான் 1 கேஜிக்கு 5 ருபீஸு. ஒரு மூட்டை ஃபுல்லாக 10 கேஜி வரும். அது நம்ம தான் போய் தூக்கிட்டு வந்து பண்ணணும். ஒரு நாளைக்கு ஒரு மூட்டை பண்ணலாம், 50 ருபீஸ் வரும் ஒரு நாளைக்கு. பண்ணால் ரெகுலராக உட்காந்து பண்ணோம் அப்படின்னா 2 மூட்டை கூட பண்ணலாம். பட் ஆனால் நம்மளால் அவ்வளோ பண்ண முடியாது. பேபி இருக்குல்ல, அவங்களையும் பார்க்கணும், வீட்டில் ஒர்க் இருக்கும், அதுவும் பண்ணணும், சமைக்கணும், எல்லா ஒர்க்கும் பண்ணுறதால நம்மளால் ஃபுல்லாலாம் செய்ய முடியாது. அதனால் சும்மா ஃப்ரீ டைமில் மட்டும் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you. பாருங்கள், அந்த ஃபுல் மூட்டை பாருங்கள். இது ஃபுல்லாக முடித்தாதான் 50 ருபீஸ். ஒர்த்தா இல்லையான்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் பண்ணுங்கள். Thank you.